சரி.
சரி, நீ தான் 2 மணி பண்ணல, இப்போ பண்ண அப்புறம் அதான்.
இல்ல, சரி.
திலகக்கா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரவுண்டிங் ஆகுதே அக்கா, இது டவர் இல்லைன்னு சொல்லி தாங்கக்கா தான் எடுத்து வச்சிருக்கேன்க்கா. டவர் இனிமே கிடைக்கும். ஹாய் சரணே. சரணே இல்லைக்கா, நானு அண்ணே இல்லை, எங்கள் அண்ணன்டா. பார்க்குறேன் அவரோட ஐடிடா.
தெரியுமே.
ஹாய் வாங்க தர்ஷன் சகோ, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சகோ? வாங்க சகோ. திலகக்கா சாப்பிட்டீங்களா? First like, thank you Darshan சகோ. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க.
அப்படியே லைக் போட்டுருங்க.
ஹாய் சரண் அண்ணா, வாங்க. சரண்யா சிஸ் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம். பின்னு எல்லாம் பாப்பா.
போயிட்டு கிரிக்கெட் விளையாடலாம்.
என்ன புரியலக்கா, எனக்கு புரியல. ஹாய் சரண்யா அக்கா, like done, thank you thank you Darshan சகோ. சுமா சுமா லதா லதா சிஸ்டர் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் தர்ஷன் ப்ரோ, வாங்க சகோ, வாங்க வணக்கம். சாப்பிடல சாப்பிடலன்னு சொன்னீங்களா? ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? மணி என்ன ஆகுது? மணி 1:45 ஆக போகுது. ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? Saranya Saran hi hi. Suma sis Suma done, okay, thank you. Like போட்டுட்டீங்களா? Thank you thank you Lalitha Latha sister.
இப்போ விளையாட போறேன், இப்போ விளையாட போறேன். சொல்லிட்டோமோ? டேய் தரணி.
யாரு சரண்யா சரணா?
ஆல்ரெடி லூசுங்க இருக்கு.
இல்லைக்கா. அக்கா you eat. நான் இன்னும் சாப்பிடல தர்ஷன் சகோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன். இன்னைக்கு பௌர்ணமி விரதம், அதனால சாப்பிட மாட்டேன்.
உனக்கு இடம் தெரியும்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா தர்ஷன் சகோ?
வெயிட் பண்றேன், வெயிட் பண்றேன், நான் இப்போ விளையாண்டுட்டு இருக்கேன். அப்புறம் நீ
தர்ஷன் சகோ, நான் இன்னும் சாப்பிடவில்லை. நான் ஈவினிங் தான் சாப்பிடுவேன். என்ன சாப்பாடு சாப்பிட்ட? ஜூஸா? இல்லைக்கா, எதுவுமே இல்லைக்கா. 2K kids Kolaru, 2K kids கோளாறு சகோ. வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சகோ. அப்படின்னு ஹாய் கோளாறு ப்ரோ.
டேய்.
என்னாச்சு? எதுவும் இல்லை தங்கம் சகோ. வாங்க வணக்கம். பரோட்டா சாப்பிடுங்க, புரோட்டா சாப்பிடுங்க. புரோட்டா சாப்பிட்டுட்டா? ஐயோ, விரதமா இருக்கும்போது யாராவது புரோட்டா சாப்பிடுவாங்களா?
மணி 1:44.
நீங்க புரோட்டா சாப்பிட்டீங்களா இல்லை என்ன சாப்பிட்றீங்களா? ஏன் இருக்கீங்க? சாரி, எங்க அண்ணன் பசங்க இது அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டே இருக்காங்க. அதனால தங்கம் சகோ காட்டுங்க பார்ப்போம். என்னோட காட்டுறது தம்பி?
இவனே எடுத்து வந்துடுறான்.
என்னது? அவன் எடுப்பான். அக்கா, I can not see your face அக்கா. சாரி தர்ஷன் சகோ. இது இல்லை, இது வந்து ஃபேஸ் கட்டி போடுறது இல்லை தர்ஷன் சகோ. சாரி சகோ. அண்ணா லைவ் போட்டால் ஃபேஸ் கட்டி போடுவாங்க. சத்யக்கா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சத்யக்கா? சாப்பிட்டீங்களா? லைக் டன் தங்கம். தேங்க்யூக்கா, thank you. வாங்க வணக்கம். ஹாய் கருடா சீஸ் அக்கா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? திலகக்கா, உங்க வீட்டில் என்ன? சாரிக்கா. பரவாயில்ல தர்ஷன் சகோ, வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு. சாமி கூப்பிடணும், சாமி கும்பிடணுமா? ஓகே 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 ஓகேக்கா. சாமி நானும் தாங்க்கா. SDA sister hi. ஓ பரவாயில்ல தர்ஷன் சகோ, it's okay. எல்லாரும் ஃபேஸ் கட்டி ஒரு சிலர் லைவ் போடுறாங்களா, அதனால கேட்டிருக்கீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல சகோ. கொஞ்சம் ஒர்க் இருக்கு, பாய் ஆல். ஓகே சத்யாக்கா. ஓகே ஓகே சத்யாக்கா, போய் பாருங்க. தேங்க்யூக்கா லைக் வந்ததுக்கு. வெண்டைக்காய் குழம்பு இருக்கு, தயிர் வடை.
லைக் போட்டேன்பா. அக்கா நிஷாக்கா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேலை இருக்குமா? அப்படியா ராஜேஷ் அண்ணா? வேலை இருக்குமா? வேலை இருக்குமாவா? நான் எங்க போ வேலைக்கு? பாய் கருடாமா, நான் காலேஜில் இருக்கேன்பா. அப்படி ஆத்தாடி. ஹாய் நிஷாமா, ஆல் ஃப்ரெண்ட் வணக்கம்ப்பா. வணக்கம் நிஷாக்கா. காலேஜ் என்னக்கா, காலேஜ் போறீங்களா? ஹாய் சரண் குட்டி, வாங்க. லலிதாம்மா வாங்க, வணக்கம். எஸ்டேட் சிஸ் வணக்கம். ஹாய் திலகா சிஸ்டர் வாங்க, வணக்கம். லலிதா சிஸ் வணக்கம். நிஷா செமையா பண்ணிட்டீங்க போல. வணக்கம் Nisha sister. Hi Lalitha sis, STA sis. Live போயிட்டு இருக்கும்போது ஃபோன் சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகிவிட்டது சிஸ், அதனால தானவா? ஓகே ஓகே, என்னன்னு தெரியலையே, லைவ் சுற்றிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இப்போ தான் அண்ணா லைவை நான் போட்டேன். இவ்வளோ நேரம் பார்த்துட்டு. Talk show me. தூங்குறானா பையன்? இல்லைக்கா, அவன் தூங்கலக்கா, இங்கே தான் இருக்காங்க. எந்த ஊரு பிருந்தா சகோ? இது கரூர். நீங்க எந்த ஊரு பிருந்தா சகோ? நிஷாக்கா சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? லலிதாம்மா நீங்க பொருட்கள் வாங்கி விட்டு வந்து விட்டீர்களா? இல்லை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஓகே, அப்புறமா வரேன் சிஸ். ஓகே சிஸ்டர், அப்புறமே வாங்க. இப்போ செக் பண்ணி பாருடா, அங்க நலம் இந்த சேனல் கிடைக்காம போயிட போதுடா.
அதே குறை சொல்லி பேசுறீங்களா? என்கிட்ட தான் பேசுறீங்களே, இப்பதான் கண்டுபிடிச்சேன்.
லலிதாம்மா, உங்க வீட்டில் என்ன சாப்பாடுன்னு நீங்க சொல்லவே இல்லை. சொல்லிடுங்க, அப்புறம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். நிஷாக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
பாஸ்வேர்டு போடலைன்னா நானும் ஃபீல் பண்ணுவேன்.
ஏ, உனக்கு இந்த ஃபோன் பாஸ்வேர்டு தெரியும்டா?
தெரியுமே.
ஆ, அப்புறம் என்ன? என்ன கேட்குற?
நீங்களே போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆஹா.
கடைசி நம்பர் மட்டும் தெரியாது. இல்லை, கடைசி ரெண்டு நம்பர் தெரியாது. 8 4 2.
ஆமாம், உன்னை பாஸ்வேர்டுங்க சொல்ல சொல்லி கேட்டேன். நான் குத்துன்னு வச்சுக்கோ, நீ என் வேலையை பாரு.
ஒரு நாலஞ்சு ஏட்டு அங்கே வைக்கிறேன். லைவை கட் பண்ணுங்க.
வா, சாப்பாடு போட்டு வரேன். ஓகே திலகக்கா, சாப்பாடு போட்டுட்டு வாங்க திலகக்கா. நான் என்னோட லைவு சுற்றிது, நான் என்ன பண்ணட்டும்? வேணும் தான் செய்கிறேன். எங்கள் அண்ணன் பையன் அதுக்கு மேலே இருப்பானாட்ட, அவன் வேலை ஏன் எங்களை எடுத்துகிட்டு வர? ஐயையோ, அத்தனை பேர் காட்டுச்சு, இப்போ வெறும் 0 காட்டுது, இப்போ 2 காட்டுது. எல்லாரும் போயிட்டாங்க போல. என்ன கொடுமடா இது? அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ. சிவா, எங்கேயெல்லாம் அவ்வளோ பேர் காட்டிட்டு இருந்தது. எங்கம்மா எல்லாம் வந்தீங்க, ஒன்றா வந்தீங்க, ஒன்றா போயிட்டீங்களே. கொஞ்சம் என்னோட லைவுக்கு யாராவது கமெண்ட் போடுவாங்க, நல்ல கமெண்ட்டாக போடுங்க தயவு செய்து. மண் சிரிப்பினே சிரி. இந்த பையனை வச்சுப்பட்டு நம்ம ஒன்றுமே பண்ண முடியல. இந்த பசங்களா என்னோட சேனல் என்ன பண்ணுவானுங்கன்னு தெரியல. எடுப்பாங்களா இல்லை இல்லை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்களான்னு தெரியல.
இங்கேயும் இருக்குது.
என்ன நான் பண்ணட்டும்? இந்த இது என்னாச்சு லைவு? நீ தாண்டா 2 மணிக்கு மேலே செய்ய.
போட்டிங்களா?
இல்லை, அதே தான். அதை சுத்தினால மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து வரும். ஒரு கால் மணி நேரமாவது போடாமல் நம்ம லைவ் கட் பண்ணி என்ன பண்ணுறது? அதனால தான்.
இன்னும் இந்த சேனலுக்கு வந்துருச்சா?
இல்லை, இது என் அண்ணா சேனலு.
ஓ.
என்னடா எங்கடா போயிட்டாங்க எல்லாரும்? இருக்கீங்களா?
சரி.
சின்ன இரு, லைவை கட் பண்ணிட்டு.